Hi student, welcome to My Academy Tamil. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு வந்து தமிழ் syllabus எல்லாம் மாற்றிருக்காங்க. இப்போ தமிழ் syllabus இல் வந்து இந்த நம்ம இலக்கியம் இலக்கணம்லாம் இப்போ வந்து நம்ம சிம்பிளாக நம்ம படித்தது தான். இருந்தாலும் நம்ம ஒரு நோட் மேக்கிங்காக போட்டு ரிவைஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானும் உங்களை மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க, நான் இப்போ என்னெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன்னு நீங்களும் இதே மாதிரி ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கங்க. அப்படி இல்லைன்னா என்னுடைய வீடியோவை ரிவைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். வாங்க, இது மொதல் ஊர் பெயர்களின் மருவு பார்க்கலாம். கோயம்புத்தூர் கோவை, தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருநெல்வேலி நெல்லை, உதகமண்டலம் உதகை, புதுக்கோட்டை புதுகை, நாகப்பட்டினம் நாகை, கும்பகோணம் குடந்தை, புதுச்சேரி புதுவை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை. இதில் உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கிறது இந்த புதுக்கோட்டையும் புதுச்சேரியும் தான். புதுக்கோட்டைன்னு வரும்போது இது புதுகை, இந்த கோட்டை வருது இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கா வருது, இங்கேயும் கா வருது, அதனால புதுக்கோட்டை புதுகை. இதில் புதுச்சேரி புதுவை. இந்த புதுக்கோட்டையை மட்டும் நீங்கள் இந்த க்ளூ வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த புதுச்சேரியை வந்து ஈஸியாக எழுதிடலாம். புதுக்கோட்டையிலேருந்து இந்த கா வருது, அதனால இது வந்து புதுகை. அதே மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது கும்பகோணம் குடந்தை, இது மட்டும்தான் மாறும். அப்புறம் மற்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற ஊர் பேர் தான். அவ்வளோதான். இந்த video பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த video உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.